ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜங்ஷனில் தான் இருக்கோம். நம்ம எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம mini goa வான varkala தான் போயிட்டுருக்குறோம். இந்த எபிசோடு ஃபுல்லாகவே, இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே நம்ம varkala, பொள்ளாச்சி to varkala, வர்க்கலாவில் என்னென்ன பிளேஸ் இருக்குது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க train ஏறலாம். இன்னும் ஆஃப் அன் ஹவர் இருக்குது. train ஏறிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம பொள்ளாச்சி ஸ்டேஷனில் தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த ட்ராக் இல்லைன்னா இந்த ட்ராக்கில் தான் வரப்போகுது. பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி தான் இருக்குது. பட் ஆனால் train வந்து ஃபுல்லாக தான் இருக்குது. நம்ம இங்கேருந்து நம்ம இப்படி தான் போக போகிறோம். இப்படி போனால் தான் நம்ம kerala போக போகிறோம். வாங்க பார்ப்போம், கண்டினியூ பண்ணுவோம். train வந்து பார்த்தீங்கன்னா மக்களே பக்கம் வந்துருச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் நம்மளுக்கு வந்து ரீச் ஆயிரும். பார்த்தீங்கன்னா train ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் யாராவது பொள்ளாச்சி நியர்பை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பொள்ளாச்சி ஸ்டேஷனில் ட்ரை பண்ணுங்கள். varkala போகிற மாதிரி இருந்தால் ஈஸியாக இருக்குது. டிக்கெட்டு சீக்கிரம் கன்ஃபார்ம் ஆகுது. பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவும் இருக்குது. இல்லை மக்களே, நம்ம train வந்துடுச்சு. இதில் தான் நம்ம ஏற போகிறோம். வேலை ஃப்ரீயாக தான்டா இருக்குது.
சொன்னேன்.
நம்மளோட கோச் வந்து பார்த்தீங்கன்னா S12 வரப்போகுது. train ஏறிட்டு உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலாக மக்களே, நம்ம சீட்டு தான். நம்ம train ஏறிட்டோம், மூவ் ஆகுது. பாய் பாய் பொள்ளாச்சி, திரும்ப சந்திப்போம்.
ஓகே, நம்ம கிளம்பிட்டோம். இந்த ஸ்டேஷன் பாலக்காடுலாம் நிற்கும்.
ஃபைனலாக train ஏறிட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் பிளான் பண்ணோம், goa வுக்கு பிளான் பண்ணோம், அது நடக்கலை. கடைசியில் சரி mini goa போவோம் அப்படின்னு சொல்லி தான் varkala பிளான் பண்ணோம். லைட்டு கம்மியாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கடைசியில் 10 பேர் பிளான் பண்ணோம். கடைசியில் ஒரு 5 பேர் வந்தாங்க. 5 பேர்லேருந்து 4 பேர் கன்ஃபார்ம் ஆச்சு. 4 பேரில் லாஸ்ட் டைமில் ஒருத்தர் வரலைன்னு சொல்லியிருந்தான். கடைசியில் நாங்கள் 3 பேர் தான் போயிட்டு இருக்கோம்.
மஞ்சள் பாய்.
மஞ்சள் பாய்ஸ் மாதிரி நாங்கள் 3 பேரும் பாய்ஸ் போயிட்டு இருக்கோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, பார்ப்போம் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நம்ம அடுத்தடுத்த கண்டினியூஷனில் பார்ப்போம்.
3 idiots. ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் சொல்லிடணும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படி காமிக்கிறதுனால காப்பி ரைட்ஸ் போட்டுறாதீங்க. வீடியோனா நான் சென்சர்னா இப்படிலாம் போட்டுறாதீங்க.
வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். குட் மார்னிங் மக்களே. நம்ம இப்போ இறங்க போகிறோம். நம்ம இப்போ எல்லாம் நம்மளோட mini goa varkala வந்துருச்சு. இறங்கலாம்.
ஹாய் மக்களே, ஃபைனலாக நம்ம varkala இறங்கிட்டோம். போயிட்டு அடுத்து நம்ம ரூமுக்கு போகணும். ரூம் செக்இன் பார்த்திங்கன்னா 10:30க்கு தான். இப்போ மணி 4 தான் ஆகுது. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, போயிட்டே பார்ப்போம். பஸ் ஸ்டேஷன் இது வழியாக தான் நம்ம வந்தோம். போயிட்டுருக்கோம். ஏதாவது பார்த்துட்டு ரூமுக்கு போகும்போது டைம் ஆயிரும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம cottage வந்துட்டோம். நம்ம ரூம் இன்னும் ரெடி ஆகலை. அது வரைக்கும் நம்ம வந்து இந்த ரூமில் தங்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 300+ சார்ஜ் பண்ணுறாங்க. ஜான்வி காட்டேஜ்னு சொல்லிட்டு வர்க்கலாவிலே இருக்குது. நான் Booking.comல புக் பண்ணேன். ரூம் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த ரூமு காலையில் 10:30 11 o'clock சொல்லியிருக்காங்க. அதை செக்இன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரிவ்யூ பண்ணலாம். அந்த ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு. ஓகே, விடிஞ்சிருச்சு. நம்ம இந்த hostel இல் தான் தங்கியிருந்தோம். நல்லா hostel, ஓனரு நல்லா பேசுகிறாரு. Booking.comல தான் இது பண்ணியிருந்தேன், புக் பண்ணியிருந்தேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் பார்த்து இந்த ஹோட்டல் நல்லா தான் இருக்குது. varkala வர மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா இந்த ஹோட்டல், இந்த காட்டேஜை வந்து புக் பண்ணிக்கோங்க. சாரி, ஹோட்டல்னு சொல்லிட்டேன், cottage தான். அங்கே ரூம் அங்கே இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். வெயில் காலம்னால இப்படி இருக்குது. கொஞ்சம் மழையெல்லாம் பெஞ்சிச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஃபுல்லாகவே இது beach சைடு ரோடு, அதுக்கு பக்கத்துலேயே ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குது ஃபுல்லாகவே. ஹாய் மக்களே, ஃபைனலாக வந்து நம்ம கிளிஃபோட வியூக்கு வந்துட்டோம். உங்களுக்கு நான் வியூ காட்டுறேன் பாருங்க. வா, செமையாக இருக்குது. இப்படி ஒரு வியூ நான் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் இந்த வியூ வந்து இப்போ காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. கண்டிப்பாக நீங்கள் mini goa ன்னு சொல்லுவாங்களே, கண்டிப்பாக இது mini goa தான். கிளிஃபு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, செமையாக இருக்குது, செமையான வியூவாக இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், beach வருங்க, cliff அங்கேயே இருக்குது. இது ஃபுல்லாகவே cliff தான். இங்கே பாருங்கள், வியூ வேறு லெவல் வியூவாக இருக்குது. வேறு லெவல் வியூ ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு வியூ கிடைக்கும் நான் எதிர்பார்க்கல. வேறு லெவலாக இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவல் வியூ.
ஃபுல்லாக கடல் தான், ஃபுல்லாக கடலாக இருக்குது. வாங்க அப்படியே பார்க்கலாம், வியூ பார்க்கலாம்.
நீ இறங்கலாம். எங்கே இறங்கலாம்?
இங்கே இறங்கணும், இங்கே என்ன இறங்குற மாதிரி தெரியல, நம்ம பாட்டுக்கு மொத்தத்தில் போயிட்டுருக்கோம்.
இது இறங்கலாம்னு நினைக்கிறேன். இதில்
நீங்க என்ன கால் பண்ணுறாரு? ஹலோ அண்ணா, கேட்குதுங்களா?
வேறு லெவலாக இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், கீழே இறங்க முடியுமான்னு தெரியல. அந்த பக்கம் போய் இந்த சைடில் போய் இறங்கணும்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே.
பீச்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. எல்லா மக்கள் போயிட்டுருக்காங்க, நாங்கள் மேலே நிற்கிறோம். வாங்க மக்களே, கீழே போய் நம்ம பார்ப்போம் ஃபுல் வியூவை. பீச்சுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். எல்லாமே ஹோம் ஸ்டே தாங்க ஃபுல்லாகவே. ரைட்டு லெஃப்ட்டு எங்கே எதிரமாக ஹோம் ஸ்டே, அப்புறம் பீச் சைடு விற்கிற கிளாத்து எல்லாமே இருக்குது. பீச் வரப்போகிறோம், அந்த வியூ பாருங்கள். இங்கேயும் ரெஸ்டாரண்ட்டில் இருக்குங்க, சீ ஃபுட்டு எல்லாமே இருக்குது. காஸ்ட்லின்னு நினைக்கிறேன். ஃபைனலி பீச் வந்தாச்சு. போட்டெல்லாம் இருக்குது. ஓ, வாட்டர் ஸ்போர்ட்ஸு, ஏதோ ஸ்போர்ட்ஸு ஈவெண்ட் நடந்திருக்க மாட்டேன் தெரியுது, அதனால் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கிளிஃபு, இங்கே எல்லாமே வேலை இருக்கா. நம்ம அங்கே தான் நின்றுருந்தோம். அங்கேருந்து நம்ம இப்போ இந்த வழியாக வந்து இங்கே வந்திருக்கோம்.
ஃபைனலி beach வந்தாச்சுங்க. மணலாக இருக்குது, கடல் கொந்தளிப்பாக தாங்க இருக்குது ஃபுல்லாகவே. கலன கலன். ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான வெயிலாக இருக்குது. இருந்தாலும் கிளைமேட் ஓரளவுக்கு மேகமூட்டமாக இருக்குது. பாருங்க, கடல் ஃபுல்லாகவே கடல், வியூ நல்லா இருக்குங்க. மேலே வந்துட்டோம். பீச்சை முடிச்சுட்டு சரியான வெயில், சரி ஏதாவது ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். ஒரு ட்ரிங்க் கடை இருக்குது, இங்கே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு அப்படியே அடுத்த இடத்துக்கு நம்ம போகலாம். மக்களே, அந்த பீச்லேருந்து கிளம்பிட்டோம். அடுத்து வந்து நம்ம கபில் பீச் போக போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரோடு சென்டரில், கடலுக்கு சென்டரில் ரோடு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் போயிட்டுருக்கோம். வெயில் சரியான வெயில் மக்களே, முடியல. சரியான ஏசி போட்டுமே வேர்க்குது, அந்தளவுக்கு சரியான வெயில். ஒரு வேளை beach ஒட்டி இருக்கறனால அந்த வெயில்னு நினைக்கிறேன். அதான் முடியல. குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வந்தால் ஒரு மதிய டைம் வந்து போகிறத வந்து முற்றிலும் தவிர்த்துடுங்க. நான் தான் இப்போ போயிட்டுருக்கோம். கபில் பீச் போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
ஆமாம், கார் வந்து கடலில் கலக்கிற இடம்.
ஃபைனலாக மக்களே, நம்ம இங்கே இருங்க. ஆறு, இந்த ஆறு வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கடலில் கலக்குது. சரியான வியூ.
இந்த ஆறு கடலில் கலக்குது.
ஆக்சுவலாக இதுதான் காயல். இது வந்து காயல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நம்ம அந்த கப்பில் பீச்சில் கலக்கிற இடம்.
ஏய்,
இதுதான் மக்களே கபில் பீச். அதுக்கு பார்த்தீங்கன்னா இது கடல், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஆறு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஆறு. இது அப்படியே வந்து கடலில் கலக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது அந்த பாலத்தை ஒட்டி, அந்த பாலத்தை வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாலத்தை ஒட்டி அப்படியே கடலில் கலக்குது. கடல் சரியான கொந்தளிப்பு, ரொம்ப சீற்றமாக இருக்குது. அது அமைதியாக இருந்துச்சு varkala. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீற்றமாக இருக்குது, சீற்றமாக இருக்குது.
ஃபுல்லாகவே கடல் ரொம்பவே சீற்றமாக இருக்குது. அங்கே ஒரு தூரமாக ஒரு போட் ஒன்று போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா ஆத்தோரத்தில் ஒரு படகு ஒன்று நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. எல்லாம் மரத்தில் செஞ்சுருந்தாங்க. ஓ, யூஸ்ஃபுல் இல்லையாட்ட தெரியுது. இந்த பக்கமாக இதுதான் ஆறு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கபில் பீச்சில் வந்து கலக்குது. தண்ணி தெளிவாக இருக்குது மக்களே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பூவெல்லாம் விழுந்துருக்கு. வேறு லெவலில் இடமா இருக்குது. நல்லா இருக்குங்க இந்த சீனரி. வா, போட் ஹவுஸும் இருக்குது. போட்டு என்ன கூட்டிகிட்டு போகிறாங்க, அந்த பக்கமாக இருக்குது. பாலத்துக்கு கீழே அருமையாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு ஆறு வருது, இந்த பக்கம் இருந்து இங்கேருந்து ஒரு ஆறு வந்து கலக்குது. ரெண்டு ஆறு இந்த பக்கம் ஜாயின் ஆகி அப்படியே கடலில் போய் கலக்குது. இந்த போட் ஹவுஸ் பாருங்கள், இப்போதான் வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. அநேகமாக அடுத்து ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வேறு லெவலாக இருக்குது. அந்த வெயிலே தெரியலைங்க, அப்படியே கூலிங்காக காற்று கூலாக வந்துட்டுருக்கு. மக்களே, நான் காமிச்சேன்ல உங்களுக்கு பூ மாதிரி இருக்குன்னு. இது ஒரு சங்கு, சின்ன சின்னதாக இருக்குது. சங்கு டைப்பு இங்கே கூட கீழே கூட கிடக்குது பாருங்க. இது ஒரு சங்கு டைப்பு. இதுதான் ஃபுல்லாகவே இருக்குது. இது என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் மக்களே, அப்படியே நம்ம கிளம்ப போகிறோம். அடுத்ததாக ஒரு iland ஒன்று போகலான் இருக்கோம். இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு தெரியல, நான் 40 கிலோமீட்டர் அது மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம். அதை போயிட்டு பார்த்துட்டு, வெயில் சரியான வெயில் மக்களே, எங்கே ஒரு சாப்பிடுவோம். சாப்பிட்டு அடுத்து vlog-ஐ கண்டினியூ பண்ணுவோம். தண்ணி இதோட கிட்டத்தட்ட ஒரு 5 லிட்ரு 6 லிட்ரு முடிஞ்சிருக்கு. அந்தளவுக்கு சரியான வெயில். நம்ம ஊரை விட வெயில் அடிக்குது. beach சைடுனாலேயா என்னன்னு தெரியல, சரியான வெயில், தாங்க முடியல. சரி வாங்க, அடுத்த பிளேஸுக்கு போயிட்டு நான் உங்களை vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம்.